அனைவருக்கும் வணக்கம். கைரேகை ஜோசியம். சில பேர் பார்த்திங்கன்னா ஜாதகம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கைரேகையை வச்சு ஜோசியம் பார்க்குற பழக்கம் இருக்கும். அது ரொம்ப நாளாகவே இருக்குது. அதுவும் சில ஊர்களில் பார்த்திங்கன்னா கட்டை விரல் ரேகையை வச்சு அவங்களோட முற்பிறவி தாத்தா பாட்டியை பற்றிலாம் சொல்கிறாங்க, ரொம்ப இதாக சொல்கிறாங்க, ஓலைச்சுவடை வச்சு சொல்கிறாங்கன்னும் பல இடங்கள் பிரபலமான இடங்கள்லாம் இருக்குது. சில கிட்டத்தட்ட அந்த நம்ம வைத்தீஸ்வரன் கோவிலெல்லாம் பார்த்திங்கன்னா ஓலைச்சுவடி வச்சு பார்க்குறாங்க, கை கட்டை விரல் ரேகை கொடுத்தா போதுங்கிறாங்க. இது உண்மையா பொய்யா அப்படின்னு சிலருக்கு சந்தேகம் இருக்கும். எனக்கு தெரிஞ்ச சில உண்மைகளை சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்சதில்லை, ஏற்கனவே பல ஆய்வுகள் மேலை நாடுகளில் இது மாதிரி இடத்துலலாம் பல ஆய்வுகள் செஞ்சுருக்காங்க. அந்த கைரேகை அப்படிங்கிறது முழுக்க முழுக்க ஒரு உண்மைத்தன்மை இல்லாதது அப்படிங்கிறத நிரூபிச்சிருக்காங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில இறந்தவர்களுடைய கைரேகையை எடுத்து அதை ஆய்வு பண்ணி பார்த்துருக்காங்க மேலை நாடுகளில், கைரேகை பலன்கள் ஒத்து போகுதா அப்படின்னு. அப்படி பார்க்குறப்ப ஆயுள் ரேகை நல்ல பலமாக இருந்தவங்க இறந்து போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சில கணித, அதாவது இந்த ஆய்வு செஞ்சவங்களோட முடிவுலேருந்து எடுத்து அப்போ அது சரியாக வேலை செய்யலை, அந்த பலன் முழுமை நமக்கு ஒரு பலன் கொடுக்கல அப்படிங்கிற விஷயத்தையும் அதில் நம்ம தெரிஞ்சுக்க முடியுது அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ இன்றைக்கு உள்ள காலகட்டத்துப்படி ஒரு விஷயத்த சொல்கிறேன். நம்ம ஆதார் அட்டைன்னு சொல்கிறோம். இப்போ அந்த ஆதார் அட்டைக்கு ஒரு ரேகை கொடுக்குறோம். இதே ஒருத்தரோட ரேகை மாதிரியே இன்னொருத்தவங்களோட ரேகை இருந்தால் அது கண்டிப்பாக தவறாக நடக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒருத்தருடைய ரேகை மாதிரி இன்னொருத்தருக்கு இல்லை, ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடுதுங்கிற வாசி தான் அது இன்னைய வரைக்கும் நமக்கு பயன்பாட்டில் வருது. அப்போ ஏ ஒரு பத்து இருபது முப்பது ரேகைகளை வச்சு அதன் அடிப்படையில் சொல்லப்பட்ட பலன்கள் எல்லாருக்கும் சரியாக அமையுமா அப்படிங்கிறது கண்டிப்பாக இல்லை அப்படிங்கிறத நம்ம இந்த ஒரு விஷயத்தை வச்சே புரிஞ்சுக்கலாம். அந்த கைரேகையை இதெல்லாம் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறுபடுது, ஒவ்வொரு சின்ன விஷயத்தில் மாறுபடுது. அப்படிங்கிறப்ப அது அவங்களுடைய பலன் இவங்களுக்கு, அவங்களோட கைரேகையை வச்சு இவங்களுக்கு பலன் எடுக்க முடியுமானா எடுக்க முடியாது. அது அவங்களோட பலன் வேறு, இவங்களோட பலன் வேறு. இப்படி அது பலன் கொடுக்கறதில்ல அப்படின்னு சொல்லி பலருடைய கருத்து இதை முன் வச்சுருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பல நாடுகள்லேயும் பலருடைய ரேகைகளை வச்சு ஆய்வு செஞ்சு அவங்களோட பலன்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறுபடுறதை வச்சு இதை நிறையா பேர் பார்த்திங்கன்னா.